Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாசத்தோட முதல் நாள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல 9 துவரம்பருப்பை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யும் போது 4 திசைகள்ல இருந்தும் 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு அதிகரிச்சு கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் ஒரு ரூபாய் கூட மிச்சம் இல்லாத அளவுக்கு முழுமையா அடையும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு வைகாசி மாசத்தோட முதல் நாள். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இங்கிலீஷ் மாசமா இருந்தாலும் சரி, தமிழ் மாசமா இருந்தாலும் சரி, அந்த மாசம் ஃபுல்லா நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கும், இந்த மாசத்துல நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாம இருக்கிறதுக்கும், இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில இந்த வைகாசி மாசம் ஃபுல்லாவே நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பண கஷ்டமும் வராம இருக்கிறதுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையறதுக்கு இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய தாந்திரீக பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க உங்க வீட்டுல இருந்து, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, அதே மாதிரி ஆபீஸ்ல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்ப்நெயில நீங்க பார்த்த மாதிரி 9 துவரம்பருப்பு நமக்கு தேவைப்படும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த துவரம்பருப்பு பாத்தீங்கன்னா அங்காரகனுக்கு உகந்தது. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையணும்னா கட்டாயமா அங்காரகனோட அருள் நமக்கு நிச்சயமா தேவைப்படும். அந்த வகையில 9 துவரம்பருப்பு பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். அடுத்ததா எப்பயும் சொல்ற மாதிரி ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத பேப்பர் தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். அடுத்ததா முக்கியமான ஒரு பொருள் வசம்பு நமக்கு தேவைப்படும்.
வசம்புக்கு வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். எல்லா தெய்வங்களையும் அதுலயும் குறிப்பா குலதெய்வத்தை வசியம் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வசம்புக்கு அதிகம். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இன்னைக்கு மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. இதுல 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நைட்ல வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யறது அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இப்படி குறிப்பிட்ட செவ்வாய் ஹோரை நேரத்தை நான் தவற விட்டுட்டேன். வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு சொல்லி கேட்டீங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாள், அது இங்கிலீஷ் மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, தமிழ் மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் நீங்க வேண்டுதலை வைக்கணும். இந்த பரிகாரத்தை எந்தெந்த பிரச்சனைகளுக்காக செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும் தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சிலருக்கு வரவுக்கு மீறின செலவு என்னைக்குமே இருக்கும். சம்பள பணம் வந்த உடனேயே எங்க போச்சுன்னு தெரியாத அளவுக்கு வீண் விரய செலவுகள் இன்னும் ஒரு சிலருக்கு இருக்கும். இந்த மாதிரி வீண் விரய செலவுகள் குறையறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பண வரவுல தடைகள் இருக்கும். ஏதாவது ஒரு வேலைய முடிச்சு கொடுத்து கூட அந்த வேலைக்கான பணம் கைக்கு வராம தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கும். இன்னும் ஒரு சிலர் லோனுக்காக அப்ளை பண்ணிருப்பாங்க. லோன் கிடைக்கிறதுல தாமதமாகலாம். இப்படி தடைப்பட்ட பணம் உங்களை தேடி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்காகவும் அதே மாதிரி பணத்தை சேமிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல அமைதியான மனநிலையில உட்கார்ந்துக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வசம்ப உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வசுதா சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த வசுதா சிம்பல் ரெய்கியில இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிம்பல்னே சொல்லலாம். இத பத்தி ஏற்கனவே 2 பதிவுகள் நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்போ இந்த வசுதா சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒரு சின்ன துண்டு வசம்பையும் 9 துவரம் பருப்பையும் வச்சு இந்த பேப்பரை நீங்க சுருட்டிக்கோங்க, அப்படி இல்லைன்னா மடிச்சுக்கோங்க. அந்த வசம்பும் 9 துவரம்பருப்பும் அந்த பேப்பர்ல இருந்து கீழே விழாத மாதிரி பார்த்து கவனமா மடிச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா சுருட்டி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்கெல்லாம் வச்சுக்க வேண்டாம். பொறுமையா நிதானமா சொல்லுங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறமா இத உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு புதன்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு இந்த 9 துவரம்பருப்பை மட்டும் எடுத்து காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. அதுக்கப்புறமா இந்த வசுதா சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரையும் அந்த வசம்பு துண்டையும் திரும்பியும் நீங்க சுருட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க. இது 3 மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். 3 மாசம் கழிச்சு இந்த வசம்போட சேர்த்து அந்த பேப்பரையும் நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. ஒரே ஒரு முறை மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். இதுவே உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரத்தை செஞ்ச அடுத்த நாள்ல இருந்தே நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத உங்களால உணர முடியும். ஏன்னா வசம்புக்கு வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அது கூட சேர்த்து நாம பவர்ஃபுல்லான வசுதா சிம்பலையும் பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.